ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கூட ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ. பாஸ்ட் ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி நாங்கள் வந்து சென்னைக்கு போகிறதுக்காக ப்ரைவேட் ட்ராவல்ஸில் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். நைட் டைமில் போகிறது வந்து கொஞ்சம் சேஃப் இல்லை அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக தான் நாங்கள் வந்து டே டைமில் வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்தோம். ட்ராவல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ பேர்ட்ஸில் தான். மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு பஸ்ஸு வந்து மாட்டுத்தாவணிலேருந்து கிளம்பிச்சு. ஈவினிங் வந்து சென்னை போய் ரீச் ஆகிற மாதிரி வந்து டிக்கெட் வந்து நாங்கள் போட்டிருந்தோம். ஹேண்ட் லக்கேஜ் பார்த்தீங்க அப்படின்னா லேப்டாப் இந்த மாதிரி திங்ஸை நாங்கள் வந்து ஹேண்ட் லக்கேஜில் வச்சுக்கிட்டோம். இது போக ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி தௌசண்ட் ஒர்த்துள்ள கொஞ்சம் திங்ஸ் வந்து இன்னொரு பேக்கில் போட்டு அதை வந்து பஸ்ஸு டிக்கியில் சைடில் வந்து நாங்கள் போட்டிருந்தோம். பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் போய் சென்னை ரீச் ஆகிட்டு இறங்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட லக்கேஜ் வந்து மிஸ் ஆகிடுச்சு. யார் எடுத்தாங்க, எப்படி மிஸ் ஆச்சு எதுவுமே தெரியலை. அந்த பஸ்ஸு டிரைவர், அது போக பஸ்ஸில் உள்ள ஹெல்ப்பர்ஸ் அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு அவங்க ப்ராப்பராக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் பஸ் ஓனரை வந்து கால் பண்ணி பேசுகிறப்போ அவங்க சென்னை ஆஃபீஸ்க்கு வந்து எங்களை வர சொல்லியிருந்தாங்க. சென்னை ஆஃபீஸ்க்கும் போய் அங்கே போய் என்கொயரி பண்ணுறப்போ அவங்க முடிஞ்ச வரை நாங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண எல்லா பேசஞ்சருக்கும் கால் பண்ணி உங்களோட லக்கேஜை கண்டிப்பாக ரெக்கவரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் டே கழித்து கேட்குறப்போ நாங்கள் பேசஞ்சர் எல்லாருக்கும் கால் பண்ணோம். பட்டு பாதி பேருக்கு வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது, ரீச் ரீச் ஆகலை, இப்படி வந்து ரீசன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லக்கேஜ் வந்து எங்களுக்கு இது வரைக்கும் திரும்ப கிடைக்கவே இல்லை. தயவு செஞ்சு லேடிஸ் வந்து பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணுங்கள். முடிஞ்ச வரை ரொம்ப வேல்யூபிளான திங்ஸை வந்து ட்ராவல் சமயத்தில் எடுத்து போகாதீங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் எடுத்து போகணும் அப்படின்னா ஹேண்ட் லக்கேஜில் மாதிரி கையிலேயே வந்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்தவே நடந்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்மளோட திங்ஸ் வந்து நம்ம கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னா திரும்பி வர்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ லேடிஸ் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட திங்ஸை நம்ம தான் பத்திரமா சேஃபாக வந்து வச்சுக்கணும். பேக்கை எடுத்தவங்க உங்களோட லைஃப்பில் எப்போவாவது நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதுக்கப்புறமாவது யாரோட பொருளையும் வந்து எடுக்காதீங்க. நம்ம ஈஸியாக அடுத்தவங்களோட பொருளை வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஆனால் கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் அதுக்கு ஈக்குவலான டபுள் மடங்கான பொருள் கண்டிப்பாக உங்கள் கையை விட்டு போகும். இது வந்து கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ தயவு செஞ்சு யாரோட பொருளுக்கும் ஆசைப்படாதீங்க. நாங்களும் யாராவது பேக்கை வந்து மாற்றி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, கண்டிப்பாக ஆஃபீஸில் கொண்டு வந்து ரிட்டன் தருவாங்கன்னு வெயிட் பண்ணோம். பட் இது வரைக்கும் வந்து எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் வரல. இந்த வீடியோவை பார்க்குற யாராக இருந்தாலும் இனிமேல் நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்கள். உங்களோட திங்ஸை வந்து ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சிஸ்டர், இந்த மாதிரி யாருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.